ஹீட் ஸ்ட்ரோக்குன்றது என்னன்னா வந்து இப்போ இந்த சம்மர் சீசனில் டேரெக்டா தலையில அவர் ஹீட் படும்போது நம்ம மூலையில் வந்து பேசல் ஒன்று அது வந்து சூடாகுது அப்போ முப்பத்தாறுலேருந்து இருந்து நம்மளுக்கு முப்பத்தெட்டு டிகிரிக்குள்ள இருக்கணும்ன்றது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற மாதிரி டிகிரி ஏறும்போது திடீர்னு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகலாம் லிவர் ஃபெயிலியர் ஆகலாம் இந்த மாதிரி மாத்திரைங்க நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு இருக்கான்னு எப்படி தெரியும்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அறிகுறி வந்து இரும்பல் இப்போ சென்னை மாதிரி ஒரு சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பொல்யூஷன்ன்றது ரொம்ப அதிகம் ஈஸியாக நுரையீரலில் பல்வேறு விதமான ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு சிஓபிடி கிரானிக் கப்டக்டிவ் பல்வேறு டிசீஸ் இது வர்றதுக்கும் வாய்ப்பு இன்னொரு ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி முப்பதில் இந்த சிஓபிடி வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் லீடிங் காஸ் ஆஃப் டெத்தாக இருக்க போகுது மாலை ஒரு வணக்கம் ஹெல்தி வைப்பில் இன்னைக்கு நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வியூவில் இருந்து இருக்கோம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்டியா இந்த சம்மர் சீசனில் தடுப்பது எப்படி ஸ்ட்ரோக்கை தடுப்பது எப்படி அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெயிலில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு லங் இஷ்யூஸ் இருக்கா இல்லைன்னா அதை வந்து பாதுகாக்கிறது எப்படி அப்படிங்கிற கேள்விகளுக்கும் நமக்கு சுருக்கமாகவும் விளக்கமாகவும் விடையளிக்கிறதுக்காக நம்ம கூட நுரையீரல் நிபுணர் டாக்டர் சபரி சார் இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க சூப்பர் ஸோ சம்மர் சீசன் வந்துருச்சு நிறைய வயதானவங்க இப்போ வந்து வேலைக்கு போகிறாங்க நடுவு வெயிலில் போகிறாங்க ஸோ இவங்களுக்கு கார்டியாகரஸ்ட் கரெஸ்ட் அரல்சன் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன ஒரு விஷயங்கள்லாம் கையாள வேண்டியது ஆ கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் கிலோ வருது ஹீட் ஸ்ட்ரோக்குன்றது என்னென்னா வந்து இப்போ இந்த சம்மர் சீசனில் டைரக்டாக தலையில் லெவலில் ஹீட் படும்போது நம்ம மூலையில் வந்து பேசல் தெர்மோஸ்டாட்டன் ஒன்று இருக்குது ஹைப்போத்தலாமஸ் அதுதான் நம்ம டெம்பரேச்சர் குரு டெம்பரேச்சர் ரெகுலேட் பண்ணுறது அது வந்து சூடாகுது அப்போ பாடியோட கோர் டெம்பரேச்சர் கோர் வெப்பநிலை ஏற ஆரம்பிக்குது அப்போ முப்பத்தாறுலேருந்து நம்மளுக்கு முப்பத்தெட்டு டிகிரிக்குள்ளே இருக்கணுன்றது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற மாதிரி டிகிரி ஏறும்போது அப்போது வந்து பார்த்திங்கன்னா ச சடனாக எல்லா உறுப்புகளும் செயலக்குது அப்போ நம்ம திடீர்னு கார்டியாக கரெக்ட் போகுது நீங்கள் சொல்கிற மாதிரி திடீர்னு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகலாம் லிவர் ஃபெயிலியர் ஆகலாம் ஸோ இதுதான் ஹீட் ஸ்ட்ரோக்கோட சிம்டம்ஸ் இப்போ இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வராம இருக்கிற தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் பண்ணலான்றது உங்களோட கேள்வியாக இருக்குது சரி இப்போ கேள்வி ஆன்சர் வந்து பண்ணும்போது ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் யாரை பாதிக்குது அப்படின்னும் போது நீங்கள் அழகாக சொன்ன மாதிரி இந்த வயதானவர்கள் அதே மாதிரி இந்த குழந்தைகள் இந்த ரெண்டு குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேசல் தெர்மோஸ்டாட்டோட கண்ட்ரோலுக்கு அந்தளவு கரெக்டாக இருக்காது அப்போ இந்த குரூப் வந்து இந்த வெயிலில் வந்து மெயினாக போகிறது வந்து தவிர்க்க வேண்டும் எஸ்பெஷலி இந்த பதினோரு மணிலேருந்து இந்த ஒன்று ரெண்டு மணி வரைக்கும் ஏன்னா உச்சி வெயில்னு சொல்கிறோம் அப்போ தான் டெம்பரேச்சர் கொஞ்சம் பீக்கில் இருக்கும் அப்போ இந்த டைம் அப்போ அவங்க போகிறதே தடுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட்டு ரெண்டாவது அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து இந்த பீட்டா பிளாக்கர்ஸ் மாதிரி மாத்திரைங்க போட்டுக்கிட்டு இருப்பாங்க எஸ்பெஷலி வயசானவங்க பிபிக்கு போடுற மாத்திரை என்டிஜி பீட்டா பிளாக்கர்ஸ் இந்த மாதிரி மாத்திரைங்க நீங்கள் எதாவது போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்களும் கொஞ்சம் ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக்ஸ் வந்து ஸ்டிமுலேட்டிங் ட்ரிகர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ரெண்டு மூணாவது பொறுத்த வரைக்கும் வந்து கண்டிப்பாக ப்ரொடெக்ஷன் ரொம்ப முக்கியம் ப்ரொடெக்ஷனுன்ற ஆங்கிளில் பேசணும்னா கண்டிப்பாக கிளாத்திங்கு அதே மாதிரி எந்த டைப் ஆஃப் கிளாத்து எவ்வளோ லூஸாக கிளாத்து என்ன கலரு எல்லாமே பேசலாம் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்க போது தலைக்கு வந்து ஒரு கொடை பிடிச்சிட்டு போகிறதோ இல்லைனா வந்துட்டு ஒரு தொப்பி மாட்டிகிட்டு போகிறதோன்றது ஒரு பேசிக் ப்ரொடெக்ஷன் இல்லைனா வந்து ஹீட்டு டேரெக்டாக படம் போது உங்களுக்கு டெம்பரேச்சர் ஒன்றும் ஈஸியாக ஏறுது இது ஒன்று ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த கிளாத்திங் கிளாத்திங் பொறுத்த வரைக்கும் லூஸ் கிளாத்திங் அதே மாதிரி வந்து காட்டன் கிளாத்திங் இதெல்லாம் தான் வந்து நம்மளுக்கு ஏரேஷனுக்கு பெட்டராக இருக்கும் இப்போ நம்ம ஒரு பாரம்பரிய உடையன்னு எடுத்துக்கோங்களேன் நம்ம வேஷ்டி லுங்கி சட்டை இப்படிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி இருக்கும் காற்றுல எல்லாம் போயிட்டு வர மாதிரி இருக்கும் ஆனால் நம்ம ஒரு வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்டிங்க நம்ம பொறுத்தரும் போது டைட் ஜீன்ஸு டைட் லெக்கின்ஸு இந்த மாதிரிலாம் நம்ம அதிகமாக போடும் போது கோட் இப்படிலாம் போடும் போது என்ன ஆகுதுன்னா காற்று பரிமாற்றத்துக்கு பெரிய பிரச்சனை அப்போ பாடி டெம்பரேச்சர் ஏறிட்டே போகும் அப்போ லூஸ் ஃபிட்டிங் க்ளோத்ஸும் இருக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு காட்டன் க்ளோத்ஸ் ஏன்னா அது வந்து ஸ்வெட்டர் எல்லாம் அப்சார்வ் பண்ணும் இல்லைனா நீங்கள் உள்ளே இந்த மாதிரிலாம் ஜீன்ஸ் போட்டுட்டு இருக்கீங்கன்னா ஸ்வெட் அப்சார் ஆகாது அப்போ திருப்பியும் பாடி டெம்பரேச்சர் ஏற ஆரம்பிக்கும் இது இன்னொரு இம்பார்ட்டன்ட்டு அதே மாதிரி கலர் ஆஃப் த கிளாத் கூட இம்பார்ட்டன்ட்டு இப்போ எக்ஸாம்பிள் பிளாக் கலர் நம்ம எல்லாருக்கும் ஃபிசிக்ஸ் தெரியும் பிளாக் வந்து பார்த்திங்கன்னா வந்து லைட்டும் ஹிட்டே அப்சார்வ் பண்ணும் ரிஃப்ளெக்ட் பண்ணாது அப்போ கருப்பு கலரில் நம்ம வந்து அதிகமாக போட்டுட்டு வெளியே போகும்போது என்ன ஆகும்னா ஹீட் பாடியில் ஏறும் அப்போ முடிஞ்சளவுக்கு லைட் கலர் கிளாத்திங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கை தடுக்கிறதுக்கு முக்கியமான விஷயமாக வந்துட்டு கிளாத்திங் வகையில் இருக்குது இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக நீரை வந்து பாடி இப்போ எக்ஸாம்பிள் ஒரு வண்டியே இருக்குது ரேடியேஷன் வந்து சூடாகுது அப்படின்னும் போது என்ன சொல்லுவாங்க ரேடியேட்டர் சூடாகிடுச்சு தண்ணி ஊத்து அப்படின்வாங்க அப்போ அதே மாதிரி உடம்போட ஹீட்டை கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு தண்ணின்றது ரொம்ப முக்கியம் அப்போ ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் இருக்கிறதுக்கு கா வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பண்ண வேண்டியது ப்ரீ லோட் வித் வாட்டர் பிஃபோர் யூ கோ அப்போ நீங்கள் வெளியே போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி குடிங்க ஒன் லிட்டர் டூ லிட்டர் அதே மாதிரி ஃபீட் ஆன் டிமாண்ட் ஃபீட் ஆன் டிமாண்ட் ஒரு குழந்தை வந்து அளும் போது அம்மா பால் கொடுக்குறாங்க அந்த மாதிரி உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தாக எடுக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் தண்ணி நீரை சேர்த்துக்கிட்டே இருக்கணும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்போது ஃபீட் ஆன் டிமாண்டும்போது தண்ணி நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருக்கணும் எப்பப்பெல்லாம் தாக எடுக்குதோ நீங்கள் விடக்கூடாது அதே மாதிரி குடிக்கிற தண்ணி ரொம்ப இம்பார்டண்ட் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில கலர் ட்ரிங்க்ஸை போய் குடிக்கிறாங்க இப்போ தாகத்துக்கு வந்து கலர் ட்ரிங்க்ஸ் அப்படின்ட்டு அது வந்து உங்களுக்கு வந்து நீரோட சக்தி ரொம்ப கம்மி அது கார்போனேட்டடு உங்களுக்கு சுகர் வேறு அதனால் உங்களுக்கு கெடுதல் தான் அப்போ அளவுக்கு நேச்சுரல் சோர்ஸஸ் இப்போ நார்மல் தண்ணி அப்படின்னு ஆசையாக இருந்ததுன்னா இளநீர் ரொம்ப நல்ல சோர்ஸு பதநீர் ரொம்ப நல்ல சோர்ஸ் இதெல்லாம் நேச்சுரலாகவே கிடைக்கிற ஒரு விஷயம் இதை தான் நம்ம வந்து பார்க்குறோம் ஒரு தர்பூசணி ஒரு வெள்ளரிக்கா இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல சோர்ஸஸ் அதை விட்டுட்டு நம்ம கலர் ட்ரிங்க்ஸ்குள்ளே போகிறோம் அப்படின்னும் போது வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணால் அந்த தேர்ஸ்ட் மெக்கானிசம் சாட்டிஸ்ஃபை ஆகாது வாட்டர் நீர் சாட்டிஸ்ஃபை ஆகாது இதெல்லாம் தான் மெயினாக வந்து மக்கள் வந்து இந்த ப்ரொடெக்ஷனுக்கு பண்ணிக்கணுன்றது முக்கியமான பார்வையாக இருக்குது ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் சொன்னீங்க சார் ஸோ அடுத்து வந்து வெயிலில் வேலை பார்க்குறவங்க டெய்லி வந்து பொல்யூஷனில் இருக்கக்கூடியவங்க அதுவும் நம்ம சென்னை மாதிரி சிட்டியில இருக்கக்கூடிய பொல்யூஷன்ஸில் வண்டியில் டிராவல் பண்ணுறவங்க இவங்களுக்குலாம் வந்து எந்த மாதிரி ஒரு ப்ரிக்காஷன்ஸ் எடுத்துக்கலாம் லங்க் எஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சில பேருக்கு வந்து லங் ஆல்ரெடி அஃபெக்ட் ஆகிருக்கலாம் இந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிருந்து தான் அது நம்ம எப்படி வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் செல்ஃபாகவே எப்படி டயக்னோஸ் பண்ணுறது சி வெரி வெரி இம்பார்ட்டன்ட்டு நுரையரல்ன்றது ஒரு பெரிய உறுப்பு ஓகேங்களா ஸோ அதனால் சிம்டம்ஸ்ன்றது வந்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்கு ரொம்ப அதிகமாக வந்து தென்படாது மேக்ஸிமம் அதுவே ரிப்பேர் பண்ணிக்க ட்ரை பண்ணும் ரைட் இப்போ வந்து இரையரோடய அறிகுறிகள் நம்மளுக்கு இருக்கான்னு எப்படி தெரியும்னா மெயினாக அதோட அறிகுறிகள் வச்சு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா இரும்பல் ஓகே ஸோ உங்களுக்கு ஒரு காஃப் எப்பவுமே வந்து ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு மேலே போயிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் டாக்டரை போய் பார்க்கணும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு மேலே இரும்பல நீங்களே வந்து நிறைய பேரோடய பழக்கம் எப்படி இருக்கணும் பக்கத்தில் போய் மெடிக்கல் ஷாப்பில் போய் சிறப்பு வாங்கி குடிக்கலாம் வீட்லேயே வந்து ஏதாவது ஒரு போட்டு குடித்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது ஓகே அதெல்லாம் வந்து ஒரு நாலஞ்சு நாள் ட்ரை பண்ணுங்கள் ஆனால் அதை தாண்டி வந்து ஒரு வாரத்துக்கு மேலே உங்களுக்கு காஃப் பர்சிஸ்டன்ட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக என்னென்னு போய் செக் பண்ணுறது நல்லது நீங்கள் அழகாக சொன்ன மாதிரி இப்போ சென்னை மாதிரி ஒரு சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பல்யூஷன்ன்றது ரொம்ப அதிகம் வெயில் கால வரை ஏர் ரொம்ப ட்ரையாக இருக்கும் பொல்யூஷன் அதிகம் அப்படின்னும் போது ஈஸியாக நுரையீரலில் பல்வேறு விதமான ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் ரேட்ஸ் ரியாக்டிவ் வேர்வே டிசீஸ் ரியாக்டிவ் ஆர்வே டிசீஸ்னால் ஒன்றும் இல்லை உங்கள் நுரையீரலில் இந்த டஸ்ட் படம் படும்போது திடீர்னு அதனாலே ஒரு இரிட்டேஷனாலே காஃப் வரும் அதுதான் ரியாக்டிவ் வேர்வே டிசீஸ் அது ரொம்ப அதிகமாக பார்க்குறோம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீசிங் ஆஸ்துமான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க அலர்ஜி ஆஸ்துமா இப்போ இங்கே வந்து பாருங்கள் டெல்லி சென்னை இந்த மாதிரி இடத்துலலாம் ஏர் குவாலிட்டி இன்டெக்ஸ் கொஞ்சம் போராக இருக்கும் அப்போ வந்து இந்த கார்பன் மோனோ சல்ஃபர் டை ஆக்சைடு நைட்ரஸ் டை ஆக்சைடு பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் பிஎம் டென்னு ஓசோன் இதோட அளவுலாம் காற்றுல அதிகமாக இருக்குது அப்போ அது ஒருத்தர் சுவாசிக்கும் போது என்ன ஆகுனா உங்களுக்கு ஆஸ்துமா வீசிங் மாதிரி ரியாக்ஷன் வந்து ஈஸியாக வரும் இது எல்லாருக்கும் வராது ஆல்ரெடி அந்த ஃபேமிலி ஜெனடிக்ஸ்ல அலர்ஜின்றது ஒரு கான்செப்ட் போயிட்டு போது அவங்க இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ்க்கு அதிகமாவாங்க அப்போ இவங்களும் வந்து ரொம்ப அலர்ஜி மாதிரி நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது மூணாவது வந்து ரொம்ப ரேராக ரொம்ப நாளாக வந்து இந்த சிகரெட்டும் கூட சேர்ந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க ப்ளஸ் இந்த மாதிரி பல்யூஷனை சேரும் போது சிஓபிடி கிரானிக் அப்ஸ்ட்ரக்ட்டிவ் பல்னரி டிசீஸ் இது வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது காமனான ஒரு சில விஷயங்கள் இந்த ஏர் பொல்யூஷனால் வரக்கூடியது கேன்சர்ஸ் இதெல்லாம் ரொம்ப ரேர் அதனால் அதை பற்றி நான் பேசி மக்களை வந்து கொஞ்சம் அச்சத்து கொண்டு வாக்க வேண்டிய காமனாக இந்த ரேட்ஸு ரியாக்டிவ் ஏர்வே டிசீஸு அலர்ஜி வீசிங் ஆஸ்துமா சிஓபிடி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப காமனாக வந்துட்டு இருந்துகிட்டு இருக்கு இன்னொரு ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்த சிஓபி வேர்ல்ட்ல ஃபஸ்ட் ரீடிங் காஸ் ஆஃப் டெத்தாக இருக்க போகுது ஓகேங்களா அந்த அளவுக்கு கேசஸ் வந்து ஏறிட்டுருக்கு அப்போது அடுத்த கே நீங்கள் கேட்ட கேள்வி இன்னொரு பகுதிக்கு வந்துடும் எப்படி இதை தடுத்துக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க இந்த நோய்கள்லாம் வருது எப்படி தடுக்கலாம் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டேயும் இப்போ ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது அப்போ ஒரு கூகுளில் வந்துட்டு நம்ம ஏரியாவோட ஏகியூ என்ன அப்படின்னு போட்டிங்கன்னா நம்ம மீட்டிரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து எப்போயுமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இந்த டைமில் வேலைச்சேரி ஏரியா க்ரீன் கலரு இந்த டைம் குரோம்பெட் ஏரியா ரெட் கலரு ரெட் கலரில் இருந்ததுனா அப்போ காற்றுல வந்து அந்த நான் சொன்ன அந்த காம்பனன்ட்ஸ்லாம் சொன்னல கார்பன் மோனாக்சைடு இதெல்லாம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம் அப்போ அந்த மாதிரி டைம் அப்போது நீங்கள் வந்துட்டு எந்த விதமான ஒரு வாக்கிங்கோ ஜாகிங்கோ எக்ஸசைஸ்க்கோ போகிறது நல்லது கிடையாது ஏன்னால் இப்போ நீங்கள் வந்து எஸைஸ் பண்ணுறீங்க ஓடுறீங்கன்னு போது என்ன ஆகும் நீங்கள் மூச்சு வாங்கும் கரெக்டாக இப்போ ஓடுறீங்க ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஜாகிங் போகிறீங்க அப்படின்னும் போது அப்போ இழுத்துன்னு ஓடுவீங்க அப்போ நீங்கள் இருக்கிறது தான் கெட்ட கெட்டக்காத்தா உள்ளே இழுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ லங்ஸில் வந்து அந்த ஆஸ்தமா வீசிங் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாகுது அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸை மானிட்டர் பண்ணி எக்ஸசைஸ்க்கு இறங்குங்க இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ஈஸி ப்ரிவென்டிவ் டிப் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹை ஆக்குபேஷன் ஆளுங்களை ரொம்ப ரிஸ்க் ஹை ரிஸ்க் ஆக்குபேஷன் ஆளுங்களுக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இப்போ எக்ஸாம்பிள் இந்த டிராஃபிக் போலீஸ்மெண்ட் இருக்காங்க எப்போயுமே ரோடுக்கு நடுவில் இருக்காங்க லாரி ஒரு சைடு ஊதுறாங்க ஒரு சைடு பைக் ஊதுறாங்க ஒரு சைடு பஸ்ஸு ஊதுறாங்க எல்லாருமே அவங்க சுவாஸ்திக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்போ அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக வந்து அரசாங்கம் ஒரு முகக்கவசத்தை கொடுக்கறது ரொம்ப முக்கியம் முகக்கவசம் போது சிம்பிளாக வந்து ஒரு சாதா மாஸ்கின்றது ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்காது ஒரு ப்ளூ கலரில் போடுறது ப்ரொடெக்ஷன் இருக்காது என் நைன்டி ஃபைவ் மாதிரி ஓகேங்களா எஃப்எஃப் த்ரீ மாதிரி இந்த மாதிரி ஒரு முகக்கவசம் இல்லை ரெஸ்பிரேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு முகக்கவசம் கொடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணணும் ஏன்னா நிறைய டைம் நம்ம கொடுத்துருவோம் ஆனால் அது வந்து அவங்க போட்டுக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்போ அந்த மாதிரி ஒன்று கொடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணும் அதில் ப்ரீக் பண்ணுறது எப்படி அதில் பேட்டர்ன் எப்படி ஒரு காமாக இருக்கணும் அதில் அடாப்ட் ஆகணும் ஓகேங்களா அப்படி தான் வந்து அதில் ஈஸியாக போட்டுக்க முடியும் இல்லை திடீர்னு எந்த அப்போ மாட்டிக்கப்பா அப்படின்னா நம்மளால மாட்டிக்க முடியாது ஓகேங்களா இப்போ நாங்கள்லாம் கோவிட் டைமில் அந்த ரொம்ப கஷ்டப்பட்டோம் அந்த ஐசோலேஷனில் வேலை செய்யும்போது ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம ப்ரொடெக்ஷன் ஆங்கிளில் பண்ண வேண்டிய ஒரு தேவையாக வந்துட்டு இருக்குது அதே மாதிரி நிறைய பேர் என்ன சொல்றாங்க நுரையீரல் பிரச்சனை தானே இது தானே சரியாயிடும் அந்தளவுக்கு வந்து இது டேஞ்சராக போகாது அப்படின்னு நினைக்கிறாங்க பட் அது ட்ரீட் பண்ணாமல் நுரையீரல் பிரச்சனையை ட்ரீட் பண்ணாமல் விட்டோன்னா அது எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு கொண்டு வந்து கடைசியில் விடும் இல்லை இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா நுரையீரல் பிரச்சனை வந்து ட்ரீட் பண்ணாமலாம் விடவே கூடாது ஏன்னா நான் சொல்லிட்டேன் நம்மளுக்கு ஒரு கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஆனால் புக்கு பிரகாரம் டூ வீக்ஸ் ஓகே இந்த ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு மேலே உங்களுக்கு இரும்பல் சளி இல்லை இருக்கும்போது பிளட்டு இல்லை மூச்சு வாங்குது வைன்னு சவுண்டு வருது ஏதாவது ஒன்று தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நுரையரில் டாக்டர் போய் பார்த்தே ஆகணும் ஏன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கொடூர நோய்கள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கொடூர நோய்கள் நான் மீன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா லங் கேன்சர் ஓகே இப்போ லங் கேன்சர்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பிக்கப் பண்ணோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சர்ஜரி பண்ணி கியூர் பண்ண முடியும் ஆனால் வந்துட்டு ஒரு லேட் ஸ்டேஜில் வரும்போது ஸ்டேஜ் த்ரீ பி ஸ்டேஜ் ஃபோர் இந்த மாதிரி வரும்போது அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா மூணு நாள் மாதமும் இவங்க வீட்டிலேயே உட்காந்துருப்பாங்க அந்த மூணு நாள் மாதம் போதும் ஸ்டேஜ் ஒன்லேருந்து ஸ்டேஜ் நாலுக்கு வர்றது புரியுதா மூணு நாலு மாதத்தில் அசால்ட்டாக ஸ்டேஜ் ஏறும் ஏன்னா கேன்சர்ன்றது ஒரு அரக்கன் ஒரு அசுரன் ஸ்பீடாக வளருவான் ஓகேங்களா அப்போ டக்கு டக்குன்னு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும்போது நம்ம அந்த டைம் வரும்போது ஒன்றும் பண்ண முடியாது ஆல்ரெடி முத்தி போச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்ட வேண்டியது தான் இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கோங்கன்னு பேலியேட்டிவ் கேர் ஆப்ஷனாக தரும் அதனால தான் சொல்கிறேன் சீக்கிரம் வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து இல்லை ரொம்ப யாரும் நிறைய பேர் வந்து அசால்ட்டாக டிலே பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நோய் வந்து நான் சொன்ன மாதிரி கிரானிக் அஸ்டிவ் பல்மெரி டிசீஸ் சிஓபிடி அதாவது தமிழ்ல சொன்னோம்னா நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ லங்ஸில் போகிற அந்த சுவாச குழாய்கள்லாம் டேமேஜ் ஆகி சுருங்கிது இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரீட் பண்ணால் மட்டிங்கன்னா இந்த நோய்க்கு லீட் ஆகுது அதே மாதிரி லங்ஸில் அங்கங்கே பலூன் மாதிரி வீங்கிக்கும் ஓகேங்களா லங்ஸ் ஃபுல்லாக வந்து நார்மலாக வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் டியூப் இருக்குன்னா அங்கங்கே பலூன் மாதிரி வீங்கிக்கும் இந்த நோய் பேர் பிராங்கேட் டேசிஸ் இதுவும் நீங்கள் ட்ரீட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே விட்டால் என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஆகிடும் இதெல்லாம் என்ன நான் மீன் பண்ணுறேன்னா இதெல்லாம் பர்சிஸ்டண்ட் பர்மனண்ட் லங் டேமேஜ் இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் அதாவது பர்மனண்ட்டான நிரந்தரமான நுரையீரல் டேமேஜ் ஓகேங்களா அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் சரியாகி உயிரோட வந்தாலும் டேமேஜான ஆன பகுதியை சரி பண்ண முடியாது இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கீழே வேறீங்க ஒரு அடிப்படுது ஒரு பத்து தையல் டாக்டர் போடுறாரு அந்த தழும்பு உங்களுக்கு லைஃபெல்லாம் இருக்கா இல்லையா இருக்கா இல்லையா இருக்கு அதே மாதிரி நுரையீரலில் தழும்பு மாதிரி ஃபார்ம் ஆகிடும் அதனால தான் சொல்கிறோம் பர்மனண்ட் டேமேஜ் அப்போ நுரையீரலில் வந்து நிறைய இடத்துல அங்கங்கே தழும்பு அங்கே இந்த பலூன் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு தழும்பு மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்போ அந்த நுரையீரலில் ஒர்க் ஆகாது அப்போ வந்து நீங்கள் நூறு பர்சன்ட் வேலை செய்கிற நுரையீரலில் ஒரு முப்பது பர்சன்ட் காலி ஆயிடுச்சு தலும்பாயிடுச்சு அப்போ எழுபது பர்சன்டில் தான் வேலை செய்வீங்க அப்போ எழுபது பெர்சென்ட்டில் உங்களால் ஒரு மேரத்தான் ஓட முடியுமா ஓட முடியாது ஒருத்தர் மூணு மாடி ஏறானா உங்களால் ஏற முடியாது இன்னொரு சைடில் பேரலாக நான் வந்து உங்களுக்கு ஏஜும் ஆகிட்டுருக்கும் ஓகே இப்போ சின்ன வயசில் இருக்கிற நுரையீரல் எழுபது வயசில் இருக்காது ஏன்னா எழுபது வயசில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்கின்னு சுருங்கி போதா நார்மலாக இருக்கா சுருங்க உங்களோட முடி வெள்ளையாயிடுதா இல்லையா அப்போ முடி வெள்ளையாகுது ஸ்கின்னு சுருங்கன்னா அப்போ உள்ள நுரையரல் சுருங்காதா அப்போ நுரையீரலுக்கும் வயசாகும்ல ஹார்ட்டுக்கும் வயசாகவும்ல கிட்னிக்கும் வயசாகல அதுவும் உள்ளே உழைச்சிட்டு தான் இருக்குது அப்போ வயசாகும் போதும் ஒரு சுருக்கம் இருக்கும் ப்ளஸ் கூடவே நீ இந்த மாதிரி ஒரு டேமேஜை கண்டுக்காமல் விட்டுவிட்டுருக்கீங்கன்னா அதுவும் ஒரு டேமேஜ் ஆகும்போது உங்களால் டெய்லி ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியாது ஏஞ்சி நடக்கிறது ஒரு மாடிப்படி ஏறுறது ஒரு பாத்ரூம் போடுறது இதுக்கே மூச்சு வாங்க ஆரம்பித்தோம் அதனால தான் சொல்கிறோம் டிலே இஸ் ஆல்வேஸ் டேஞ்சர்ஸை சீக்கிரமாக பார்த்துட்டு நம்ம அதை ரெக்டிஃபை பண்ணிக்கிறது தான் பெஸ்ட் சூப்பர் ஸோ எந்தளவுக்கு சீக்கிரமாக வந்து டாக்டரை பார்க்குறீங்களோ உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து கியூர் பண்ணிக்கிறது வந்து நல்ல ஒரு விஷயம் ப்ரிவென்ஷன் இஸ் பெரு கண்டிப்பாக கண்டிப்பாக ஓகே சார் நேர்களே சோ உங்களுக்கு டாக்டர் சொன்ன பதில்கள்லாம் வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா சார் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் கேள்வி டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கு அண்ட் அது மட்டும் இல்லாமல் சார் கிட்ட உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னா நிச்சயமா வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து பதிவு செய்யுங்க அடுத்த ஒரு இன்டர்வியூல சார்ட்டு அதற்கான விளக்கத்தை நம்ம வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம் ஸோ இது வரைக்கும் நம்ம ஹெல்தி வைப்பில் நம்ம டாக்டரோட இன்டர்வியூ பார்த்ததுக்கு மிக்க நன்றி அடுத்த ஒரு நேர்தான் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்